கரண்ட் பில் யாரெல்லாம் கட்டிகிட்ருக்கீங்களோ, மின் இணைப்பு யார் வீட்டிலலாம் இருக்கோ அவங்க அனைவருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 3 சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு லைக் போடுறது மூலமாகவும் கமெண்ட் பண்ணுறது மூலமாகவும் அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ஜஸ்ட் வந்து எங்களை பூஸ்ட் பண்ணி இன்னும் வந்து வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் நாங்கள் வந்துட்டு கமெண்டும் லைக்கும் வந்து பண்ண சொல்கிறோமே. உங்களால் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிட்டு போங்க, லைக் போட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் அப்டேட்டாக மின் இணைப்பு அப்படின்றது எல்லார் வீட்லேயுமே கம்பல்சரி இருக்கும். ஸோ நம்ம தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து அனைவருக்குமே ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ரீடிங் எடுக்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ இதனால் நிறைய மக்கள் கிட்ட இருந்து நிறைய விதமான புகார்கள், பழுத ஏற்பட்டுருச்சு அப்படின்னு ரீடிங் எடுக்கிறவங்க சொல்கிறது, கரண்ட் பில் ஹையாக வர்றது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்கு இப்போ வரைக்கும். ஸோ இதனால் என்ன பண்ணாங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமே வராது, கரெக்டாக யூனிட் வந்து கால்குலேட் பண்ணி உங்களுக்கே எஸ்எம்எஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ரைஸ் ஹைக் ஆகிருக்கு. ஒவ்வொரு யூனிட்டுமே எவ்வளோ அப்படின்றத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா 100 யூனிட் இலவச மின்சாரம் அப்படின்றது உங்களுக்கு ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் 200லேருந்து 400 யூனிட்குள்ளார வந்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 4 ரூபா 80 பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே உங்கள் வீட்டில் 400 யூனிட்லேருந்து 500 யூனிட்குள்ளார கரண்ட் பில் வருது அப்படின்னா ஸோ இதற்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 6 ரூபா 45 பைசா நாங்கள் கால்குலேட் பண்ணுவோம். 501லேருந்து 600 யூனிட்குள்ளார கரண்ட் பில் யூனிட் வந்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 8 ரூபா 55 பைசா நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். 601லேருந்து 800 யூனிட் வந்திருந்ததுன்னா 9 ரூபா 65 பைசானும், 801லேருந்து 1000 யூனிட்ஸ் வந்து உங்கள் வீட்டில் ஓடி இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 10 ரூபா 70 பைசா சார்ஜ் பண்ணுவோம். இப்போ 1000 யூனிட்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுமே 11 ரூபா 80 பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ண போகிறாங்க. இந்த ப்ரைஸ் ஹைக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போக போக நம்ம கரண்ட் பில்லே யூஸ் பண்ணாமல் ஆதிவாசி காலத்தில் வாழ்ந்த மாதிரி தான் வாழணும்னு நினைக்கிறேன். இவ்வளோ வந்து ப்ரைஸ் ஹைக் ஒவ்வொன்றுமே நடந்துட்டுருக்கு இப்போது தமிழ்நாட்டில். இரண்டாவது அப்டேட்டாக மின்சார வாரியம் தனது வாடிக்கையாளர்கள், அதாவது நமக்கு வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து கரண்ட் பில் கட்டணும் அப்படின்னா கூகுள் பே, ஃபோன்பேல கட்டுவீங்க. ஒரு சில பேர் வந்து மின்சார வாரியத்துக்கு போயிட்டு கரண்ட் பில் கட்டுற மாதிரி இருக்கும். இதனால் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்னா ஃபோன்பே, கூகுள் பேயில் கட்டும் போது ஒவ்வொரு டைமே அந்த என்ன நம்பர் அப்படின்னு பார்த்து போட்டு நம்ம எவ்வளோ வந்திருக்கோ செக் பண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இதற்கு மேலே இந்த தொல்லையே கிடையாது. ஜஸ்ட் ஒரே ஒரு நம்பரை மட்டும் நீங்கள் சேவ் பண்ணுறது மூலமாக வீட்டில் இருந்தே கரண்ட் பில் தொடர்பான எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில்லையும் நீங்கள் பே பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப் மூலமாகவே. ஸோ அந்த ஒரு சூப்பரான அப்டேட் தான் கொண்டு வந்திருக்காங்க. நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 94987 94987. ஸோ இதை சேவ் பண்ணிங்க அப்படின்னா டான்ஜெட்கோ அப்படின்னு க்ரீன் கலர் டிக் மார்க்கில் காமிக்கும். அப்படின்னா நீங்கள் சேவ் பண்ண நம்பர் கரெக்டுன்னு அர்த்தம். இந்த நம்பரை சேவ் பண்ணாவே போதும், உங்கள் கரண்ட் பில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே பில்லையும் பே பண்ணிக்கலாம். அதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்றே ஒன்று, ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து சேவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்துட்டு எவ்வளோ கரண்ட் பில் எவ்வளோ வந்திருக்குன்னு ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு வாய்ப்பை வந்துட்டு அனைத்து மக்களுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றே ஒன்று, நீங்கள் பில் பே பண்ணணும் அப்படின்னா உங்களோடது யூனிட் வந்து 500 யூனிட்க்கு மேலே மின்சாரம் பயன்படுத்தியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணியே வந்து பில்லை பேமெண்ட் பண்ணிக்க முடியும். இது ஒரு சூப்பரான அப்டேட் தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் மூன்றாவது ஒரு சூப்பரான அப்டேட்டாக, நீங்கள் வந்து கரண்ட் பில்லே நான் கட்டவே கூடாது வாழ்நாள் முழுக்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா
ஒரு சூப்பரான திட்டம் மூலமாக உங்களுக்கு இலவசமாக நீங்கள் கரண்ட் பில்லே கட்ட தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் உங்களுக்கு 15,000லேருந்து 18,000 ரூபாய் வரையும் நீங்கள்
ஆன் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட்டையும் டான்ஜெட்கோ கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் இதற்கு ஒரு புதிய வீடியோவே நான் போடுறேன். கண்டிப்பாக இந்த அனைத்து அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.